ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே ஆரோக்கியமான ரொம்ப பிடிச்சமான குழந்தைகளுக்கு கொண்டக்கடலை தேங்காய் பால் புலாவ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் நாலு டீஸ்பூன் எண்ணெயும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதை நல்லா வதக்கிக்கலாம். கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலைகளும் புதினா இலைகளும் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஊற வச்ச நைட்டே ஊற வச்ச கொண்டக்கடலையை ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்குறாங்க. அதை எடுத்து போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காவை நல்லா பால் புழிஞ்சு வச்சுருக்கிறேன். நம்ம வந்து அரிசியோட தண்ணிக்கு பதுவாக நம்ம பால் சேர்த்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ஊற்றியாச்சு. நான் ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேங்க. அதுக்கு பதுவாக தேங்காய் பால் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றியாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. நார்மலாக சாப்பாடு ஆக்கிற அரிசி தாங்க. அதையும் நல்லா வாஷ் பண்ணி அதில் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு விட்டு எடுத்துக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பரான நமக்கு புலாவ் ரெடி ஆயிரும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆரோக்கியமான லஞ்ச் பாக்ஸும் கூடங்க. ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.